ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து கோலம் போடுறதுக்காக அங்கே வராங்க. அப்போ வந்து மாறன் வந்து ஆஹா நம்ம பொண்டாட்டி கோலம் போடுறதுக்காக வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து மாறனை பார்த்துட்டு முறைச்சிக்கிட்டே அங்கே கோலம் போட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன வீரா அங்கே பாரு, அந்த கோலம் வந்து இந்த பக்கம் தப்பாக போட்டிருக்கிற பாரு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, பேசாமல் உன் வேலையை பார்த்துட்டு போ, என்கிட்ட எதுவும் பேசிட்டு இருக்காது அப்படின்னு வீரா சொல்லவும் மாறன் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ பிருந்தா வந்து காஃபி கொண்டு கொடுக்குறாங்க. மாமா இந்தாங்க மாமா காஃபி குடிங்கிற அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்கிறாங்க, என்ன பிருந்தா இப்போ கொண்டு காஃபி கொண்டு கொடுக்குறீ அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து பிருந்தாவை பார்த்து முறைச்சிட்டு இருக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ அவனுக்கு கொண்டு காஃபி கொண்டு கொடுப்ப அப்படிங்கும்போது, என்னக்கா நேற்றுல இருந்து மாமா சாப்பிடாம இருந்துட்டு இருக்கிறாரு, அவருக்கு ஒரு காஃபி தானே, கொஞ்சம் பேசாம இரு அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து பார்க்குறாங்க, பேசாம இருந்துருந்தாங்க. அப்போ பிருந்தா சொல்கிறாங்க, மாமா இந்தாங்க காஃபி குடிக்க சூப்பராக இருக்கும் அப்படிங்கவும் அப்போ மாறன் காஃபி குடிச்சிட்டு சொல்கிறாங்க, ஆமாம் பிருந்தா இந்த காஃபி ரொம்பவே நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் நல்லா இருக்காது, என்னதான் இருந்தாலும் இது வீராக்கா போட்ட காஃபில அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற, வீராக்கா போட்ட காஃபியா, அதான் ரொம்ப சூப்பரா இருக்கு போலுக்கு அப்படின்னு மாறன் குடிக்கவும் வீரா வந்து பிருந்தா பாட்டு முறைச்சிட்டு இருக்கிறாங்க. அங்க பாரு, நீ தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற பாத்துக்கோ, இந்த மாதிரி உனக்கு ஏதாவது நீ கொண்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா திட்டவும் மாறன் சொல்றாங்க, பிருந்தா வீட்டுக்குள்ள ஓடிடு ஓடிடு அப்படிங்கவும் பிருந்தா வந்து சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து மாறன் சொல்றாங்க, வீரா அந்த காஃபி நல்லாவே இருந்தது, இந்தா நீ போட்ட காஃபி ரொம்பவே சூப்பராக இருந்தது, இதில் கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்க பாரு, இதை நீ குடிச்சுக்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு இந்த வீட்டை விட்டு அப்படிங்கும்போது, என்ன வீரா நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற, என் பொண்டாட்டி இங்கே இருக்கிற, நான் வீட்டில் போய் என்ன பண்ண போறேன், நீ வா இப்பவுமே நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கவும் அப்போ தெருவில் உள்ளவங்களாம் அங்கே இங்கேயுமா நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீராட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வீரா காலையிலே ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் அப்போ மாறன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமாக்கா ஆமா, என் பொண்டாட்டி கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆ சரிதான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு போறாங்க. அப்போ வீரா வந்து அவங்க மாறனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு தேவையில்லாத வேலையெல்லாம் நீ செய்துட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து வீட்டை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லும் போது அப்ப மாறன் சொல்றாங்க, இங்க பாரு என் பொண்டாட்டி கோவப்படும் போது கூட ரொம்பவே அழகா இருக்கிற அப்படிங்கவும் வீரா தான் கையில இருக்கிற கோலமாவை தூக்கி அவங்க அவங்க மாறனோட முகத்திலே தட்டிட்டு போயிருந்தாங்க. ஆனாலும் மாறன் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து வீராவோட அம்மா வந்து டிஃபன் பண்ணி எடுத்துட்டு வராங்க. அப்போ மாறா வந்து பீஸா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மாப்பிள்ள உங்களுக்காக தான் நான் டிஃபன் பண்ணி எடுத்துட்டு வந்தேன், அதுக்குள்ளேயே நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, அத்தை இதுதான் இந்த பீஸா, நான் புக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னது பீஸாவா அப்படின்னா என்ன மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. அத்தை இதை சாப்பிட்டு பாருங்க ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்களும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் கொண்டு வந்த டிஃபனை என்ன பண்ணுறதுக்கு, வீரா பண்ணின டிஃபன் ஆக்கும் அப்படிங்கவும், என்னத்தை வீரா பண்ணின டிஃபனா, அதை கொண்டாங்க, நான் வச்சது நீங்கள் சாப்பிடுங்க, அந்த டிஃபனை நான் சாப்பிட்டுக்கிட்டது அப்படின்னு மாறன் வந்து இந்த டிஃபனை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் கிட்ட வந்து அவங்க சொல்றாங்க, இந்த பீஸா ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே கண்மணி வந்துருந்தாங்க. கண்மணி பார்க்குறாங்க, பார்த்ததுமே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்னம்மா அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது, இல்லடி மாப்பிள்ளைக்கு வந்து டிஃபன் கொண்டு கொடுத்துட்டு இருந்தேன், மாப்பிள்ளை பீஸா சாப்பிட்டுட்டு இருந்தாரு, அதுதான் எனக்கு தந்தாரு, நல்லா தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னம்மா அங்கே நடந்துகிட்டு இருக்குது, அவனே இந்த வீட்டு வாசல்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், இங்க என்னன்னா வந்து நீங்க இந்த மாதிரிலாம் செய்துக்கிட்டு இருக்கிறீங்க, அவன் சும்மா ஏன் இந்த வீட்டை விட்டு போக மாட்டான், நீங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எங்க அவன் வீட்டை விட்டு போவான், அவன் என்னன்னா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இவனை அழைச்சிட்டு வந்திருக்கிறா, நீ என்னன்னா வீட்டு வாசல்ல உட்கார வச்சு அவனுக்கு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு இருக்கிற, அப்புறமா எங்க அவன் வீட்டுக்கு போவான், நீங்க பண்ணுறதெல்லாம் வந்து தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கிறீங்க, இங்க நான் சொல்றதை கேளுங்க, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிருங்க, இவனுக்கு இந்த மாதிரிலாம் சலுகை செய்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்புறமா அவன் வந்து பர்மனண்டாவே இங்க இருந்துருவான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, இங்க பாத்தீங்களா வீரா பண்ணின டிஃபன் எவ்வளவு சூப்பரா இருக்குது, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா, போய் சாப்பிடுங்க, பசியோட இருப்பீங்க பாருங்க, போய் சாப்பிடுங்க அப்படிங்கவும், இங்க பாருடா இந்த மாதிரிலாம் பேசுறதெல்லாம் நீ என்கிட்ட எல்லாம் வச்சுக்காத, அங்க பாரு எனக்கே வந்து கோவத்துல இருந்துட்டு இருக்கிறேன், நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன்னா அப்புறமா என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படிங்கும்போது, ஆமா நீ பசியோட இருந்தா இப்படிதான் கோவமா வந்துட்டு இருக்கோம், நீங்க போய் சாப்பிடுங்க, கோவம் குறைஞ்சிரும் போங்க அப்படிங்கவோ. அப்ப ரோட்ல உள்ளவங்க சொல்றாங்க, என்ன லட்சுமி அக்கா மாப்பிள்ளைக்கு வீட்டு வாசல் உட்காந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறீங்க, போங்க மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க அப்படிங்கும்போது அப்போ லட்சுமி சொல்றாங்க, ஆமா மாப்பிள்ளை வீட்டு வாசல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா இப்படிதான் 4 பேர் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்க வாங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் மாறனும் ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனதுமே வந்து மாப்பிள்ளை அங்க உட்காந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து நான் வேற எல்லாம் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லட்சுமி போய் டிஃபன் போய் எடுத்துட்டு வர்றதுக்காக போறாங்க. மாறன் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி பாக்குறாங்க, அம்மா நீ பண்றது ஒண்ணுமே எனக்கு சுத்தமா பிடிக்கல பாத்துக்கோ, நீ தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படிங்கும்போது, ஆமா மாப்பிள்ளை வீட்டு வாசல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா பார்க்கப்பட்டவங்க 4 பேர் 4 சொல்ல தான் செய்வாங்க, இப்ப பாரு யாராவது சொல்லுவாங்களா, எதுவும் சொல்ல மாட்டாங்க, மாப்பிள்ளை இங்க இருக்கிற வரைக்கும் அவர் இப்படிதான் இருப்பாரு, நீ என்னன்னாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது அப்ப கண்மணியோட அத்தை வராங்க. என்னடி இங்க நடந்துகிட்டு இருக்குது, இங்க என்னன்னா வீட்டுக்குள்ள உட்கார வச்சு உங்க அம்மா சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறா, இவன் வீட்டு வாசல்ல இருந்தாலே போக மாட்டான், இப்ப என்னன்னா வீட்டுக்குள்ளேயே கூப்பிட்டு உங்க அம்மா சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறா, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கும்போது, ஆமாத்த நானும் எவ்வளவு சொல்லிட்டேன், ஆனா இவங்க கேட்கற மாதிரிக்கு தெரியல, இப்ப என்ன பண்ணுதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவோ அங்க வீராவை வந்து கூப்பிடுறதுக்காக கண்மணி போறாங்க. வீரா அங்க பாரு, அம்மா அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாரு அப்படிங்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. நீயே வந்து இதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீராவை அழைச்சிட்டு கண்மணி வராங்க. பாக்குறாங்க ஹாலில் உட்காந்து மாறன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு வீரா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன வீரா, நான் உன்னை எதுக்காக கூப்பிட்டுட்டு வந்தேன், இவனை ஒழுங்கா இங்க இருந்து போக சொல்லி, இவனை விட்டேன்னா இப்படிதான் அவன் பண்ணிட்டு இருப்பான், அம்மா வந்து வீட்டுக்குள்ள கூப்பிட்டு அவனை சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறாங்க பாரு, இதெல்லாம் சுத்தமா நல்லா இல்லை, இவனை இங்க இருந்து போக சொல்லு அப்படிங்கும்போது அப்ப வீரா சொல்லியிருந்தாங்க, நான் இதுல தலையிட விரும்பல, அவனை வந்து அம்மா தானே சாப்பிடுறதுக்காக உள்ள வீட்டுக்குள்ள கூப்பிட்டாங்க, அவங்களே போக சொல்லுவாங்க, நான் என்னத்தை சொல்ல வேண்டியது இருக்கு அப்படிங்கும்போது, என்ன தெய்வம் இந்த மாதிரிக்கு பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி நினைக்கிறாங்க. வீரா பண்றது ஒன்றும் சரியில்லை, இன்னும் சொல்ல போனாக்கி இன்னும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்தை இவங்களே வச்சிருவாங்க போலுக்கு, போற போக்க பார்த்தாக்கி இங்க என்ன தாண்டி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கண்மணியோட அத்தை சொல்லவும், ஆமாத்த எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு, இந்த வீரா வந்து ஏதாவது திட்டி அவனை அனுப்பிவிடுவான்னு சொல்லி பார்த்தோம்னா அவன் என்னன்னா எனக்கு என்னன்னு சொல்லிட்டு பேசாம போயிட்டா, இங்க நடக்கிறது எதுவுமே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப மாறன் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க தட்டுல வந்து அவங்க சாப்பிட்டு கொஞ்சம் மிச்சத்தையும் வைக்கிறாங்க. அப்ப வந்து வீராவோட அம்மா கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள டிஃபன் நல்லா இல்லையா, என்ன சாப்பிடாம எந்திக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை ஏத்த ரொம்ப சூப்பராக இருந்து டிஃபன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டாங்க பாருங்க, தட்டில் மிச்சம் வச்சிருக்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு டிஃபன் சரியில்லையே அப்படிங்கும்போது, என்னத்தை இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, அது என் பொண்டாட்டி சாப்பிட்றதுக்காக நான் வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லவும் இதை பார்த்துட்டு கண்மணி பார்க்குறாங்க. என்னது இவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருப்பான், அம்மா நீ கொடுக்குற இடத்துல தான் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறான், நான் சொல்லுதை கேளு, பேசாமல் இவனை இங்கேருந்து அனுப்பிவிடு, நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன், நீயும் சரி அவளும் சரி நான் பேசுறது எதுவுமே காது கொடுத்து கேட்காம பேசாமல் இருந்துட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து மாறன் காது கொடுத்து கேட்காம அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போயிருந்தாங்க. அப்போ வந்து வீராவோட அம்மா சொல்கிறாங்க, அவள் இப்படி தான் திட்டிக்கிட்டே இருப்பா, நம்ம காதிலே வாங்கிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாப்பிள்ளை உங்களுக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, அத்தை உங்கள் கையால் நீங்கள் என்ன வச்சு தந்தாலும் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மத்தியானம் சமையல்லாம் அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் அவங்களுக்கு ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அத்தை அந்த காய்கறியெல்லாம் கொண்டாங்க நான் வெட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெட்ட போகும்போது அப்போ அவங்க அம்மா வந்து தடுக்கிறாங்க. ஐயோ மாப்பிள்ளை நீங்கள் என்ன இங்கேருந்து வேலை செய்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் பேசாமல் போய் அங்கே உட்காருங்க, நான் எல்லாம் செய்துட்டு உங்களை சாப்பிட கூப்பிடுது அப்படிங்கும்போது, என்னத்தை நான் எவ்வளோ நேரம் தான் சும்மா இருந்துட்டு இருக்க முடியும், தாங்க நான் காய்கறியெல்லாம் வெட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீராவோட அம்மாட்ட ரொம்பவே ஜாலியாக பேசிட்டு வேலையெல்லாம் செய்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை வீரா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்க எதுவுமே பேசாமல் அமைதியாக போயிருந்தாங்க. போயிட்டு அவங்க ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு மாறன் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி இதை பார்த்துருந்தாங்க. இந்த வீரா பண்றது எதுவுமே சரியில்லை, இவ பாத்தியா மாறன் இப்போ எது பண்ணுனாலும் சரிதான் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறா, அப்போ இவ மனசுல வந்து அவனை லவ் பண்றனால தானே இந்த மாதிரிலாம் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறா, இந்த நம்ம என்ன பண்றதுன்னே தெரியலையே, இதுக்கு ஏதாவது சீக்கிரத்துல ஒரு வழியை செய்யணுமே அப்படின்னா தான் இவனை இங்கிருந்து கிளப்ப முடியும், இப்படியே இவனை வீட்டுக்குள்ள விட்டுட்டு இருந்தா எதுவுமே சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிருந்தா வந்து வீரா பக்கத்துல வராங்க. அக்கா அக்கா மாமாவை பாரு, அங்க அம்மாவுக்கு கூட மாட எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கிறாரு, அவர் பாரு காய்கறிலாம் என்ன அழகா வெட்டிட்டு இருக்கிறாரு, ரொம்பவே நல்லவரா இருக்காருக்கா அப்படிங்கும்போது, பிருந்தா நீ உன் வேலையை போய் பாரு, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்காதேன்னு போ அப்படின்னு சொல்லவும், ஆமா நான் அவரை பத்தி பேசினாலே உனக்கு பிடிக்காத அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து வீரா வந்து மாறன் செய்த எல்லாத்தையும் வந்து ரசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்போ வீராவோட அம்மா வந்து மாறன் கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருந்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் ஏன் தான் அந்த வீராவுக்கு புரிய மட்டுக்க தெரியல, ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பாருங்களேன் அவள் மனசு மாதிரி அவங்களோட சேர்ந்து வாழறதுக்காக வருவா அப்படின்னு சொல்லவும் இந்த மாதிரிக்கு சொன்னதுமே வந்து மாறன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வள்ளியை தான் காட்டுறாங்க. வள்ளி ரொம்பவே சோகத்தோடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகவுக்கு வராங்க.
என்னத்தை ஏன் இப்படி சோகமாக இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, பாத்தியாடா உங்கள் அப்பா என்கிட்ட பேசவே மாட்டுக்கிறாரு, நானும் எவ்வளோ வழிய வழியே போய் பேசிட்டேன், ஆனாலும் அவர் என்கிட்ட பேசவே மாட்டுக்காரு, நான் சமைச்ச சாப்பாட்டை கூட அவர் சாப்பிட மாட்டுக்காரு, அப்படி நான் என்னத்தை பாவத்தை பண்ணிட்டேன், நான் நல்லது தானே செய்தேன், வீராவுக்கு வந்து ஒரு அயோக்கிய மாப்பிள்ளை வந்து தாலி கட்டுறதுக்காக போனால் அவனை தடுத்து நிறுத்தி நம்ம மாறன் வந்து தாலி கட்டுனா இதில் என்ன தப்பு இருக்குது? சொல்ல போனாக்க அவர் வந்து என்னை வந்து சந்தோஷம் தான் பட்டு எனக்கு வந்து பெருமையாக அவர் பேசணும், ஆனால் அவர் என்னென்னா என்கிட்ட கோவச்சிக்கிட்டு இருந்துட்டு இருக்கிறாரு. மாறனுக்கு சரி வீராவுக்கு சரி நான் நல்ல ஒரு வாழ்க்கை தானே நான் அமைச்சு கொடுத்தேன், இதில் என்னுடைய தப்பு என்ன இருக்குது, அதையும் அவர் புரிஞ்சுக்க மாட்டுக்காரு, நானும் சொன்னாலும் அது வந்து அவர் ஏற்றுக்கவும் மாட்டுக்காரு, பாரு இப்படி இருக்கார் பாரு அப்படின்னு சொல்லும்போது, சரியத்த அப்பாவோட மனசு மாறும், நீ வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ போய் சாப்பிடு அப்படிங்கும்போது, நான் எப்படிடா சாப்பிட முடியும், வீடு வீடாட்டா இருந்துட்டு இருக்கு பாரு, ஆள் ஆளுக்கு ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம், மாற நாங்கள் என்ன ஆனானே தெரியல, இப்படி இருக்கும்போது நான் எப்படி நான் மட்டும் போய் சாப்பிட முடியும் அப்படிங்கவும், சரி நான் போய் மாறனுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் வள்ளியும் வந்து அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ மாறன் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, என்னடா பண்ணிட்டு இருக்கிற, சாப்பிட்டியா, என்ன நடக்குது அங்கே, வீராவோட மனசு மாறுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ மாறன் வந்து இங்கே நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே வள்ளியும் ராகவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற, நீ வீட்டுக்குள்ள போயிட்டியா, இந்த அளவுக்கு நடந்துருச்சா, அப்போ கண்டிப்பா வீராவோட மனசு மாறிடும், கூடிய சீக்கிரத்திலே வீரா உன் கூட வந்துருவா பாரு அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்றாங்க, வீராவோட மனசு மாறினாலும் சரிதான், ஆனா அங்க கண்மணி அண்ணி இருக்கிறாங்க பாருங்க, அவங்க மனசு மாறவே மாறாது, இவ மனசு மாறி வந்தாலும் அவங்க விட மாட்டாங்க அப்படிங்கவும் அப்ப ராகவ் சொல்றாங்க, நீ சொல்றது கரெக்டு தான் மாறன், அவ மனசு வந்து மாறினாலும் சரிதான், ஆனா இவ மாற விட மாட்டா, இவளுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணணுமே அப்படிங்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, இவளை வந்து வீட்டை விட்டு கிளப்புனாதான் வீரா வந்து உன் கூட சேர்றதுக்கு சீக்கிரமே வந்துருவா, அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்ம எப்படி கண்மணி அந்த வீட்டை விட்டு நம்ம வந்து இங்கே அனுப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வள்ளி சொல்றாங்க, டேய் எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்துருச்சுடா, உடனே கண்மணி இங்கே அழைச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ற அப்படிங்கும்போது இங்கே வா ஏன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராகவ்ட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை கிட்டதுமே வந்து ராகவ் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமாத்த நீ சொல்றது கரெக்டு தான், இப்படி மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா கண்மணி அங்கிருந்து கிளம்பிடுவா அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயம் என்னவா இருக்கும், வள்ளி என்ன சொல்லியிருப்பாங்க ராகவ்கிட்ட, கண்மணியை வந்து அங்கிருந்து கிளப்பி இங்க கூட்டிட்டு வர்றதுக்காக, கண்மணி மட்டும் அங்கிருந்து இங்க வந்துட்டாங்கன்னா வீரா வந்து அசால்ட்டா அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா வீராவோட மனசு மாறி மாறாவோட சேர்றதுக்காக வருவாங்களா, அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம்.